அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் பனி மழை இவற்றினிடையே எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளில் நாம் எண்பத்தி ஆறு அன்று நமது வீடியோ காணொலி இடம்பெற முடியவில்லை. இன்று மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஈரான் ஒரு அதிரடியாக இஸ்ரேலுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுத விஞ்ஞானியை அவருடைய காரில் இருந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் ஹைஜாக் பண்ணி இருக்கிறார்கள். அதில் ஒரு பூவையும் போட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறது. ஈரானோ இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது உன்னுடைய அட்டூழியங்களை. லெபனானிலே நீ ஒரு முக்கியமான முஜாஹிதை குறிவைத்து கொலை செய்திருக்கிறாய், அதற்கான பழிதீர்க்கும் நடவடிக்கையில் இறங்கியே ஆக வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறது. nethanyahu nethanyahuக்கு இருக்கின்ற நெருக்கடியில் அவரால் எதிர் சவால் ஒன்று விட முடியவில்லை. காரணம், அவர் மேற்கொண்ட மிகப்பெரிய முயற்சி ஒட்டுமொத்தமான வழக்குகளில் இருந்து ஒரு பொது மன்னிப்பை கோரினார். இஸ்ரேலுடைய நீதிமன்றத்திலும் இஸ்ரேலுடைய ஆட்சியாளர், அதாவது குடியரசுத் தலைவர் தலைவரிடமும். ஆனால் எல்லோரும் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், உனக்கு ஒரு பொது மன்னிப்பை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நீ அரசியலை விட்டு வெளியேற வேண்டும், இந்த பதவியை இந்த நிமிடமே நீ ராஜினாமா செய்ய வேண்டும், இனி அரசியலுக்கு எப்போதுமே வரக்கூடாது, இந்த நிபந்தனைகளை ஒத்துக்கொண்டால் உனக்கு மன்னிப்பு, இல்லையில் தண்டனை என்பதை ஊர்ஜிதப்படுத்தினார்கள். இந்த பொது மன்னிப்பு கூட வழங்கப்படக்கூடாது என்று பாலஸ்தீன மக்கள் வீதிகளிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மக்கள் டமாஸ் நேற்று ஜெருசலத்திலே அந்த நீதிமன்றத்துக்கு முன்னே மிகப்பெரியதொரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தினுடைய மையப்பொருள் எந்த நிலையிலும் nethanyahuக்கு பொது மன்னிப்பு கிடையாது என்பதுதான். அடுத்து மிக முக்கியமான நிகழ்வாக நடந்திருக்கிறது, போர்ச்சுகல் நாட்டுக்கு இஸ்ரேலர்கள் ஆயிரக்கணக்கில் விசா கேட்கிறார்கள். அவர்கள் கியூ நின்றதை சொல்லும் போது ஆன்லைனில் இருந்த எல்லா மனுக்களும் தீர்ந்து போய் அவர்கள் கியூவில நின்றார்கள். அந்த அலுவலகத்தினுடைய வளாகம் நிறைந்தது, இரண்டொரு மாடிகளும் நிறைந்தது. கடைசியில் கார் பார்க்கில் கார் பார்க்கிங் என்று சொல்லக்கூடிய வாகனங்களை நிறுத்தக்கூடிய இடங்களிலே வந்து கியூவில நின்றார்கள் போர்ச்சுகலுக்கு விசா வாங்குவதற்கு. போர்ச்சுகல் ஒரு பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு விசா வழங்குவது நிபந்தனைக்குரியதாகத்தான் இருக்கும். ஏற்கனவே இவர்கள் இஸ்ரேல் என்ற நாடு அமைக்கப்படுவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால் போர்ச்சுகலில் இஸ்ரேலிய பெண்கள் மிக கேவலமாக நடத்தப்பட்டார்கள். யூதர்களும் மிகவும் கேவலமாக நடத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு எல்லோ கார்டு என்று சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் அட்டையை கொடுத்து ஏர் யார் வேண்டுமானாலும் தகாத உறவுக்கு அழைக்கலாம் என்று ஒரு அனுமதியை, பொது அனுமதியை போர்ச்சுகல் முழுவதும் இருந்தது. போர்ச்சுகல் இதற்கெல்லாம் சேர்த்து, நாங்கள் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு போதிய அளவுக்கு நஷ்டஈடு தந்துவிட்டோம், இனியும் விசா தருவது என்பது மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு நிமிட விஷயம் என்று. ஆனால் இஸ்ரேலிலே இருந்து செல்பவர்கள் எங்களுக்கு போக்கடி கிடையாது, இஸ்ரேலில் இனிமே எதிர்காலம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, இதையெல்லாம் எங்களுக்கு வாக்களித்தார்களோ அதெல்லாம் இல்லை என்று ஆன பிறகு நாங்கள் இங்கே இருக்க முடியாது, நீங்கள் இரண்டாம் தர குடிமக்கள் என்று எங்களுக்கு பாஸ்போர்ட் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இப்படி ஒரு அவநிலையை ஏற்படுத்திய பிறகு nethanyahuடைய திமிரு கொஞ்சமும் அடங்கவில்லை. இந்த இன்டர்நேஷனல் சாலிடாரிட்டி டே என்பது காசா மக்களோடு நாங்கள் இரண்டர நிற்கிறோம், அவர்களுடைய உரிமைகளுக்காக நிற்கிறோம் என்று காட்டுகின்ற அவையிலே அளவிலே நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. ஆனால் அதை முதல் முதலில் அறிவித்தது டிசம்பர் இரண்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்து, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைமையகம் நியூயார்க், அதனுடைய வியன்னா ஆபீஸ் போன்ற எல்லா கிளை அமைப்புகளிலும் இந்த நாளை கொண்டாடுகிறது. இந்த நாளில் அவர்கள் ஏதோ பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு பெரிய நன்மை செய்துவிட்டதாகவோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே பாலஸ்தீனத்திலே இருந்து விரட்டப்பட்ட ஆறு லட்சத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பாலஸ்தீனர்களுக்கும் பாலஸ்தீன் திரும்பி வருகின்ற உரிமை உண்டு என்பதை நிலைநாட்டுகிறார்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே வெளியே போனவர்கள் எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து இவர்கள் நடத்துகின்ற ஒரு நாள் விழாவில் வந்து விடுவார்களா? இந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதோடு தொடர்புடையதான் இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் உருவாக்கப்படும் போது வாக்குகளை இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தில் தோற்று போன தீர்மானத்தை நவம்பர் இருபத்தி ஒன்பதுல மீண்டும் கொண்டு வந்து அமெரிக்காவுடைய கெடுபிடிகளால் அவர்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கினார்கள். இன்றைக்கு ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பேக்கரையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் இன்று வரைக்கும். இன்றைக்கு இந்த போரில் மட்டும் எழுபதாயிரத்தி நூத்தி பன்னெண்டு பேர் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த கொலை கொள்ளை அவர்களை இடமிட்டு நகரச் செய்வது எல்லாம் நடந்திருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் இவர்கள் நடத்துகின்ற ஒரு சாலிடாரிட்டி டே பதில் சொல்லுமா? சர்வதேச நோக்கர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், வரலாற்றில் நடந்த முதல் படுகொலை பாலஸ்தீனத்தை இரண்டாக பிளந்தது, அதை செய்தது ஐக்கிய நாடுகள் சபை. ஆகவே ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய பெரும் குற்றத்தை இத்தனை நாள் பாலஸ்தீன மக்கள் கொலை செய்யப்படுவதற்கும் விரட்டப்படுவதற்கும் காரணமாக இருந்த அந்த தீர்மானத்திற்கு இன்னொரு நாள் தேவையா? நீங்கள் தான் முதல் குற்றவாளி, உங்களைத்தான் நீதிமன்றத்திலே நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்து பேக்கரையில் தான் இப்பொழுது யுத்தம் முழு அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. பேக்கரையில் ஹெப்ரானில் நடந்த கத்தி கத்திக்குத்து பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போல ராமல்லாவில் கார் ரேமிங் என்று காரை கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் மோதியது உலகளாவிய அளவில் மிகப்பெரிய செய்தியாகி இருக்கிறது. இஸ்ரேலுக்கு உலக மக்கள் சொல்லுகின்ற செய்தி, நீ உன்னுடைய அனு அநியாயங்களை இப்படி கட்டவிழ்த்து கொண்டிருந்தால் இது போன்ற ரெசிஸ்டன்ஸ்களை தடுக்க முடியாது. நவம்பர் மாதம் மட்டும் போராளிகள் முன்னூத்தி நாற்பத்தி ஒரு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். பல நகரங்களுக்கு, குறிப்பாக ஜெனின் போன்ற இடங்களுக்கும் ஜெருசலம் போன்ற இடங்களுக்கும் இராணுவ வாகனங்களில் இஸ்ரேல் தன்னுடைய படை வீரர்களை கொண்டு வர முடியவில்லை. அங்கெல்லாம் ஹெலிகாப்டரை பயன்படுத்தி இருக்கிறது. இந்த அளவுக்கு மேக்கரையில் அதனுடைய கண்ட்ரோல், அதனுடைய கட்டுப்பாடு முழுமையாக இழந்து வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் புகுவதும் அதை அசிங்கப்படுத்துவதும் இவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதை தொடர்ந்து போராளிகள் எதிர்கொண்டு வருகிறார்கள்.
ஜெனீனுக்குள்ளால் இப்பொழுது போராளிகளை கடந்து வர முடியாது என்பதனால் தான் ஹெலிகாப்டரிலே ஆட்களை கொண்டு வருகிறார்கள். அடுத்து நாம் சிரியாவின் பக்கத்திலே வந்தோம் என்று சொன்னால், சிரியாவில் அந்த பெயின் ஜின் என்ற இடத்தில் நடந்த பிறகு தினமும் டமாஸ்கஸை சுற்றி பிளைட்டுகள் பறக்கின்றன, போர் விமானங்கள் பறக்கின்றன. அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை விட்டிருக்கிறார்கள். சிரியாவோடு நீ ஒரு யுத்தத்தை தூண்டுவாயானால் நீ உன்னையே அழித்துக் கொள்ளுகிறாய் என்பதை தெரிந்து கொள். உனக்கு நட்பு நாடாக இருக்கின்ற சிரியாவின் மீது நீ தாக்குதல் நடத்துவது உன்னை அழிப்பதாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி nethanyahu தன்னையே அழித்துக் கொள்ளுகின்ற பல நடவடிக்கைகள் மூலம் பாலஸ்தீனத்தில் பெரிய இனப்படுகொலை நடத்துகிறான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த விவகாரம் இப்பொழுது மிகப்பெரியதாக ஆகியிருக்கிறது. ஈரான் மீது ஒரு யுத்தம் கூட மூடலாம் என்ற நிலை இருக்கிறது. இணைந்திருங்கள், தருகிறோம் தகவல்களை. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.